அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்குற அடுத்த கேள்வி பதில் GSTல, சார் நான் ஒரு இன்ஜினியர் இல்லை நான் வந்து ஒரு ஆர்கிடெக்ட் அல்ல நான் ஒரு கட்டட வேலை செய்கிற ஒரு நபர், நான் வந்து என்னுடைய பார்ட்டிக்கு ஒரே ஒரு வீடு மட்டும் கட்டி கொடுக்குறேன், ஒரு குடும்பம் குடியிருக்கிற ஒரு வீடு மட்டும் கட்டுறேன், அதுவும் பியூர் லேபர் கான்ட்ராக்டாக தான் கட்டுறேன், அதுக்குண்டான கட்டடத்துக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே பார்ட்டி வாங்கி கொடுத்துட்றோம், நான் ஆளுகளை கூட்டிட்டு போய் பியூர் லேபர் கான்ட்ராக்டா அந்த வீடு கட்டி முடித்து பணத்தை வாங்கிக்கிறேன் சார், இதற்கு நான் GST கட்ட வேண்டுமா அப்படின்னு கேட்டா கட்ட தேவையில்லை. நோட்டிபிகேஷன் நம்பர் 12/2017 சீரியல் நம்பர் 11ல SAC code 9954 என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க ஒரு குடியிருப்பு யூனிட், அதாவது யூனிட்டுங்கிறது ஒரே ஒரு குடியிருப்பு வீடை, அதாவது அதுல நிறைய ரெசிடென்சியல் காம்ப்ளெக்ஸ் இல்லாமல் ஒரே ஒரு குடியிருப்பு வீடை பியூர் லேபர் கான்ட்ராக்டாக அதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம், இல்லை எலெக்ஷன்ஸ் இல்லை கமிஷன் வேற அது சம்பந்த செலவுகள் ஏதாவது அந்த கட்டடம் சார்ந்த ஏதாவது வேலைகள் நீங்கள் செய்தால் அது முழுக்க முழுக்க பியூர் லேபர் கான்ட்ராக்டாக இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான பொருட்கள் இல்லாமல் உங்களுடைய லேபர் கான்ட்ராக்டாக ஒரு புதிய வீடை நீங்கள் கட்டி கொடுத்து அதற்காக வாங்கும் தொகைக்கு நீங்கள் எந்தவித GSTயும் செலுத்த தேவையில்லை. இதுபோல் தொடர்ந்து GST கேள்வி பதில்கள் நமது யூடியூப் சேனலில் வர உள்ளது. தொடர்ந்து இதை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.